சொல்லுகிறது. அது அந்த நேரம் வந்துட்டுனாலே எனக்கு அந்த குடிக்காமல் இருக்க முடியல. குடியின் ஆவி, விபச்சாரத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, மற்றவர்கள் பொருள் மீது உள்ள இச்சை, நிலத்தின் மீது இச்சை, வீட்டின் மீது இச்சை, உடைகள் மீது இச்சை, வேலை ஸ்தலத்தில் வேலை அடுத்த முன்னேறுகிறதை குறித்து பொறாமை, ஐஸ்வர்யவானாகுவதற்கு பிரயாசப்படுகிறது, அது ஏதோ ஒன்று செய்து ஏமாற்றி சம்பாதிப்பதற்காக விரைந்து ஓடுகிற கால், லஞ்சம் என்கிற கரம், இச்சையை பார்க்கிற கண்கள், இச்சை வார்த்தைகளை மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிற வார்த்தைகளை கேட்கிற காது, இவைகளெல்லாம் நம்மை பாவத்துக்கு உட்படுத்தி கொண்டே இருக்கிறது. நம் வாழ்கிற வாழ்க்கையை இருளடைய செய்கிறது இவைகளெல்லாம். நல்லொழுக்கம் உண்டாக வேண்டும். நீ விடுதலையாக்கப்பட்டு விட்டாயானால் நீ நல்லொழுக்கத்துக்கு ஆளாகி விடுவாய், நீ பரிசுத்தமாய் மாறிவிடுவாய். பரிசுத்தமாய் மாறிவிட்டால் தேவனை தரிசிப்பாய், உன் கண்கள் தேவனை காணும். ஆனால் இல்லையே, நீ மாய உலகத்திற்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோமே, மாய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. வேஷம் போட்டு நாசம் பண்ணவே மனுஷன் திரிகிறான் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். தன் நிலை என்ன என்பதை அறியாதபடிக்கு சிந்தை கெட்டப்பட்டு இருக்கிறது. நுரையீரல் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. காரணம் என்ன? புகைப்பிடித்தல், புகையிலை வைத்தல், மதுபானம் அருந்துதல், அதெல்லாம் போக இன்றைக்கு போதை வஸ்துக்களாக அடிமையாக இருக்கிறார்கள். பாருங்க, கஞ்சா அது எங்கேயும் பார்க்குறோம். படிக்கிற 10ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் கூட அதுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். கல்லூரிகள் இப்படி வளரும் பொழுதே இதுக்கு அடிமையாகிவிட்டால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி வாழ முடியும்? அநேகருடைய தவறான வழி நடத்துதல். கஞ்சா அடித்தோமானால் அது ஒரு நிலையைப்படுத்தும். அதனால் நாம் படிக்கிறதை நினைவாற்றலை வைத்து நாம் தேர்தலில் தேர்ச்சி பெற்றலாம் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். இல்லை, வாழ்க்கை முடிந்து போய்விடும். ஒருவன் இந்த போதைக்கு அடிமையாகிவிட்டோமானால் அது ஒரு நிலை அல்ல, தொடக்கம் அப்படி இருக்கும். அதற்கு பிற்பாடு நாம் அடிமைகளாய் மாறிவிடுவோம். அதை விடுவதற்கு கூட நம்மளால் நம் இயலாமையை வந்துவிடும். எனக்கு எத்தனை பேர், எத்தனை பிள்ளைகள், வாழ்க்கை எங்கே இருக்கு?